ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் எழுபத்தி ஏழாவது வசனம். நான் பிழைத்திருக்கும்படி உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக, உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி. ஆம் தேவ ஜனமே, சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் பிழைத்திருக்கும்படி, நான் நன்றாயிருக்கும்படி, நான் இந்த உலகத்தின் சூழ்நிலையிலிருந்து நான் தப்பி வாழும்படியாக தேவனே கர்த்தாவே உம்முடைய இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக என்று சொல்லி தேவனை நோக்கி அவன் கூப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, கர்த்தரை எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைக்கும் பொழுது, அவருடைய வசனத்தை நாம் வைக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையிலே நாம் மனமகிழ்ச்சியா இருக்கும் பொழுது அவருடைய இரக்கங்கள் நமக்கு தாராளமாய் கிடைக்கிறது. வனாந்தரத்திலே தண்ணீர் கூட இல்லாத சூழ்நிலையிலே கர்த்தரால் காடைகளையும் மன்னாவையும் கொடுக்க முடியும் என்றால் வானத்தை திறந்து நம்முடைய தேவனுடைய இரக்கங்கள் நம் மீது எப்படிப்பட்டனவாய் இருக்கிறது என்பதை பாருங்கள். ஆம், நம் தேவனாகிய கர்த்தர் அதிசயங்களின் தேவன். அவரை சார்ந்திருக்கிறவர்களுக்கு அவர் மன்னாவாய் இருந்தாலும் வானத்தை பிளந்து கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நமக்கு வேண்டிய ஆகாரமாய் இருந்தாலும் நமக்கு வேண்டியவைகள் எல்லாவற்றையும் அவர் செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். எப்படி இப்படித்தான் நடக்கும் என்பது அல்ல, இயற்கைக்கு அப்பாற்பட்டு அவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆம் தேவ ஜனமே, கலங்காதிருங்கள். அவரை நோக்கி பார்த்து இந்த ஜெபத்தை செய்யுங்கள். நான் பிழைத்திருக்கும்படி உம்முடைய இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக என்று சொல்லி. ஆம், இந்த உலகத்திலே குடும்ப சூழ்நிலையிலே, பொருளாதார சூழ்நிலையிலே, இதோ அடுத்த ஸ்டெப் நான் எப்படி எடுத்து வைப்பது என்று சொல்லி திகிலோடு கலக்கத்தோடு இருக்கிற உங்களுக்கு தான் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலே அதிகாலையிலே ஆண்டவரை ஆராதிக்க நீங்கள் செல்லுகிறீர்களா? தேவனுடைய ஆராதனையிலே பங்கு பெற போகிற உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார் இந்த ஜெபம். நான் பிழைத்திருக்கும்படி உம்முடைய இரக்கங்கள் கிடைப்பதாக என்று சொல்லுங்கள். வாய்களை திறந்து உங்கள் கரங்களை உயர்த்தி செல்லும் சொல்லும் பொழுது தேவனுடைய மனதுருக்கம் இஸ்ரவேல் ஜனங்கள் மீது கடந்து வந்தது போல உங்கள் மீதும் கடந்து வரும். பெரிய அற்புதத்தை பார்ப்பீர்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் பிழைத்திருக்கும்படி உமது இரக்கங்கள் கிடைப்பதாக என்று சொல்லி உங்க தேவ சமூகத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்பா. உலகத்திற்கு தெரியாது, இதோ என் தேவன் ஜீவன் உள்ளவர் என்று சொல்லி அறிந்திருக்கிற நாங்கள் பிழைப்பு என்பது உங்களால் உங்களிடத்திலிருந்து மாத்திரமே வருகிறது என்பதை ராஜா நாங்கள் உணர்ந்து எங்கள் கரங்களை உயர்த்தி இருக்கிறோம் அப்பா. இந்த உலகத்தின் சூழலில், வியாதிகளின் மத்தியிலே, மனுஷர்களுடைய போராட்டத்தின் மத்தியிலே, பிசாசனுடைய தந்திரங்கள் மத்தியிலே நாங்கள் பிழைத்திருப்பது ஆண்டவரே உம்முடைய கிருபையினால் என்று உணர்ந்து இந்த மாதத்தை, இந்த வாரத்தை நாங்கள் தொடங்குகிறோம். எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஸ்தோத்திரம். Praise the Lord. Hallelujah.